எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு பண்ணை எப்படி சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்றது அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம்.
இவரே தோல்வி அடைஞ்சு தான் உக்காந்துக்கிறாரு, இவர் மற்றவங்களுக்கு டிப்ஸ் கொடுக்குறாராம்.
யாரா அது?
இதெல்லாம் எப்போ தான் திருந்து போதோ.
ஐயா நீங்களா?
உக்காரலாமா?
தாராளமா உட்காருங்க. ஆமாங்க ஐயா, நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். ஆனா அந்த தோல்வியிலிருந்து நிறைய விஷயங்கள் வந்து நான் கத்துக்கிட்டேன். சரி, அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து மற்றவங்களுக்கு சொன்னா அவங்களும் வந்து இந்த தப்பெல்லாம் பண்ணாம பண்ணையை வந்து கொஞ்சம் சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல சொன்னேன். அதுக்குள்ள நீங்க இப்படி சொல்லிட்டீங்க, பரவாயில்ல.
இப்படியே சொல்லி ஊரை ஏமாத்தினாரு. சரி சரி, அதெல்லாம் அப்புறம் சொல்லிக்கலாம். ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஏதாவது வீடியோ போட்டேன் பண்ண மூட போறேன்னு, இன்னுமா மூடாம இருக்க?
ரொம்ப எதிர்பார்க்குறீங்க போல. நான் பண்ணையை மூடவும் இல்லை, பண்ணையை மூடவும் மாட்டேன். ஆஹ் அந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். நம்ம வீடியோ தான் யாரும் பத்து செகண்டுக்கு மேலே பார்க்கறதே இல்லையே, என்ன பண்ணுறது?
ஆமா ஆமா, நீ அப்படியே பாக்குற மாதிரி போட்டாலும் வீடியோ. சரி அதெல்லாம் விட, இப்ப ரீசெண்டா ஒரு வீடியோ போட்டேமே, விவசாயிகளுக்கெல்லாம் சப்போர்ட்டே பண்றது இல்ல, என்டர்டைனர்ஸுக்கு தான் சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லி. நாங்க சப்போர்ட் பண்ணாமையாவா இவ்வளவு சப்ஸ்கிரைபர் இவ்வளவு Followers வச்சிருக்கியா?
நீங்கள் சொல்கிறது என்னமோ உண்மைதான். நாலு லட்சம் சப்ஸ்கிரைபரு, மூணு லட்சத்துக்கும் மேலே Followers எல்லாமே ஓகே. ஆனால் நம்ம வீடியோ போகிற வியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரம் மூணாயிரம் வியூஸ் தான்.
நீ பார்க்குற மாதிரி வீடியோ போடுறா, நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக அப்படியே காமெடி கலந்து, அப்படி இல்லையா சின்ன சின்னதாக ஒரு எயிட்டீன் ப்ளஸ்ஸு, அப்படி இல்லையா லைட்டாக ஏதாவது காட்டுற மாதிரி போடு, அப்போ தான் வியூஸ் போகும், அப்போ தான் மக்கள் பார்ப்பாங்க. நீ எப்போ பாரு ஆடு மாடு கோழிங்களே வச்சு வீடியோ போட்டதா எவன் பார்ப்பான்? சரி அதெல்லாம் இருக்கட்டும், அக்காங்களை வேறு ஏதோ சொன்னியாமே, அவங்களுக்கெல்லாம் வியூஸ் போகுது, அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு அக்கா ஃபேன்ஸ் எல்லாம் மேலே செம்ம காண்டில் மாட்டின்னு வச்சுக்க, அந்த பக்கம்லாம் போயிடாத.
கரெக்டு தான் ஐயா. என்டர்டெயின் பண்ணுறவங்களுக்கும் எயிட்டீன் ப்ளஸ் போடுறவங்களுக்கும் தான் இங்கே வியூஸ் வருது. நம்மளால எயிட்டீன் ப்ளஸும் போட முடியாது, என்டர்டெயினும் பண்ண முடியாது. இருக்கிற ஆடு மாடு கோழிகளை வச்சு தான் நம்மளால வீடியோ பண்ண முடியுது. இப்பயும் வந்து நீங்கள் அவங்க வீடியோ பார்க்காதீங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்களாம் நான் சொல்ல. அவங்களுக்கு கொடுக்கறதுல ஒரு ஒரு பர்சன்டேஜ் இல்லை ரெண்டு பர்சன்டேஜ் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கூட கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து எங்களோட ஆதங்கம். ஒரே நைட்ல இந்த மாதிரி வந்து ஃபேமஸ் ஆக்கிட்டு போயிடுறீங்க யாரையாவது ஒருத்தரை. இதே மாதிரி நம்மளும் ஃபேமஸ் ஆகலாம்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால கண்டதையும் பண்றாங்க. நான் பார்க்க சகிக்கல. அது மாதிரி எங்களை ஒரே நைட்ல ஃபேமஸ் ஆக்குங்களாம் நான் உங்களை கேட்கல.
நீ கேட்டாலும் அப்படிலாம் பண்ண முடியாது,
அது எனக்கே தெரியும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் ஒரே நைட்டில் ஃபேமஸ் ஆக்கி விடுறதுனால யாருக்கு என்ன யூஸ் சொல்லுங்க பார்க்கலாம். இதனால அவங்க மட்டும்தான் வந்து பயனடைகிறாங்க, அவங்களுக்கு மட்டும்தான் இது பெனிஃபிட். சப்போஸ் இப்போ எங்களை மாதிரி, இப்போ என்ன மாதிரி நிறைய பேர் வந்து வீடியோஸ் பண்ணுறாங்க, என்னை விட இன்னும் சூப்பராக வீடியோஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க, முழுசாக விவசாயம் பண்ணுறவங்களும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா ஓகே, இந்த மாதிரி விவசாயமும் விவசாயம் சம்மந்தப்பட்ட தொழிலும் வந்து நல்லா தான் போகுது, நம்மளும் வந்து இந்த மாதிரி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நிறைய இளைஞர்கள் வந்து முன் வருவாங்க. ஏன்னா எவ்வளோ பேர் இந்தியாவில் வந்து வேலை இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு உத்வேகமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து எங்களையும் சப்போர்ட் பண்ண சொல்கிறோம்.
இதெல்லாம் நான் சொன்னால் என்ன பூமர்னு சொல்லுவாங்க, இல்லை வியூஸ்க்காக பண்ணுறேன், இவனுக்கு சப்போர்ட் கிடைக்கலன்றதுக்காக பண்ணுறேன் அப்படின்னுவாங்க. ஆனால் இதுலேயும் நிறையா பேர் வந்து என்னை சப்போர்ட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. பர்சனலாக விஷ் பண்ணுறவங்களும் என்னால் பண்ண முடியாது நீ பண்ணுற நல்லா பண்ணு அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து கண்டிப்பாக நான் நன்றி சொல்லியே ஆகணும்.
நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான்டா. விவசாயம் நம்மளோட முதுகெலும்பு தான், சாப்பாடு நமக்கு அத்தியாவசியம்தான். இருந்தாலும் நாங்கள் எங்கே என்டர்டெயின் பண்ணுறாங்களோ அங்கே தான் போவோம். எங்களுக்கும் ஒரு ரிலாக்ஸேஷன் தேவைப்படுதுல்ல. சும்மா எங்களையே குத்தம் சொல்லாத. ஏப்பா பாரு நீ போடுற சோக வீடியோவும் இது பண்ணு அது பண்ணுன்னு போடுற வீடியோ உக்காந்து பார்த்து நிற்பான். எங்களுக்கு எது மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குதோ, எங்களுக்கு எது என்டர்டெயின் பண்ணுதோ அதை தான் பார்ப்போம். சரி சரி விடு, ஃபீல் பண்ணாத. லாஸ்ட்டாக ஏதோ வீடியோ போட்டிருந்தியாமே, கோழி பண்ணை எப்படி ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னுலாம், அதை பற்றியாவது சொல்லி கேட்போம். கண்டிப்பாக அடுத்த வீடியோலேருந்து போடுறேன். இனிமேவாவது ரெகுலராக வீடியோ போடு. நிறைய பேரும் வீடியோ எதிர்பார்க்குறாங்கன்னு கேள்விப்பட்டேன். ரெகுலராக போட்டினா பார்ப்பாங்க அவங்களும். நீ இந்த மாதம் ஒரு வீடியோ போடுற, அடுத்த மாதம் ஒரு வீடியோ போடுற, யார் பார்ப்பாங்க இப்படிலாம் போட்டால்? ரெகுலராக வீடியோ போடுப்பா, அப்போ தான் வீடியோ போவோம். அப்புறம் உனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது போல், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்க. எப்படி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணணும்னு ஒரு பண்ணியை சொல்லு. ஏன்னா நிறைய நீ ஜெயிச்சதை விட அதிகமாக தோல்வி தான் பார்த்துக்கிறேன்ற, அதுலேருந்து நிறைய பாடம் நீ கற்றுருக்கலாமே, அதை வச்சு எல்லாருக்கும் சொல்லிக் கொடு. அவங்களாவது தோல்வி அடையாமல் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபார்மை ரன் பண்ணுவாங்கள்ல.
அடப்பாவி, இதை தான்டா நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். எனிவே இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணவங்களுக்கும் இனிமேல் சப்போர்ட் பண்ண போகிறவங்களுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இனிமேல் ரெகுலராக எனக்கு என்னெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ, என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் மூலயமா நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள், நான் என்னென்ன தப்பு பண்ண எல்லாத்தையுமே வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஒரு ஒருங்கிணைந்த பண்ணியை நீங்கள் எப்படி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களுமே ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். நான் வந்து கொஞ்சம் இப்போ ஃபெயிலியராக இருந்தாலும் இந்த பண்ணை தொழிலில் இதுலேருந்து கற்றுக்கிட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது தான் வந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் சொல்லலாம், என்னடா நீ தோற்று போயிட்டு நீயே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணல, உன்னால் எப்படி வந்து கரெக்டாக கைட் பண்ண முடியும் அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு வந்து இதில் ஒரு ஆறுலேருந்து ஏழு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ அதில் இருக்கிற விஷயங்கள் மட்டும் நான் சொல்கிறேன். உங்களுக்கு அது கரெக்டாக பட்டால் மட்டும் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடைசியாக இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா, இந்த மாதிரி போட்டால் நல்லா இருக்குமா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இது அடுத்தடுத்து வர வீடியோக்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி நல்லா இருக்கு போடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக மறுபடியும் நாங்கள் இதே மாதிரி வீடியோஸ் பண்ணுறோம். நன்றி.